இஸ்ரவேல் தேசத்தார் எகிப்திலிருந்து வெளியேறிய சில நாட்களில் தேவன் கொடுத்த பத்து பிரமாணங்களே இந்த பத்து கட்டளைகள் ஆகும். இந்த பத்து கட்டளைகளும் பழைய ஏற்பாட்டில் காணப்படும் அறுநூற்று பதிமூன்று பிரமாணங்களின் யதார்த்தமான சுருக்கமே ஆகும். இதன் முதல் நான்கு கட்டளைகள் தேவனோடு நமது உறவை பற்றியது. மற்ற ஆறு கட்டளைகள் மனிதர்களோடு நமது உறவை பற்றியது. ஒன்று, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இரண்டு, ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். மூன்றாவது, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நான்காவது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஐந்து, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாவது, கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழு, விபசாரம் செய்யாதிருப்பாயாக. எட்டாவது, களவு செய்யாதிருப்பாயாக. ஒன்பதாவது, பிறனுக்கு விரோதமாக பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பத்தாவது, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. பிரதான கற்பனை: உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக.